ஹாய், ஹலோ, வணக்கம், நமஸ்தே, நமஸ்கார் டு my சுவை உறவுகளே. Welcome back to Machu Spices. நான் உங்கள் தோழி ஸ்ரீ. இன்றைக்கி நாம் அட்டகாசமான சுவையில் கொத்தவரங்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க ஸ்டெப் ஒன்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு கப்பு துருவிய தேங்காய் போட்டு அந்த தேங்காய் நல்ல பொன்னிறமாக மாறுற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் சுவை உறவுகளே. ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் வறுத்தா அதுவே போதுமானது. நம்ம வந்து இந்த தேங்காய் பூவை வறுக்கும் போது அது வந்து நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி அடியில் பிடிச்சிடும் சுவை உறவுகளே. இப்போ பாருங்கள், நல்ல கோல்டன் ப்ரௌனாக வந்துருச்சு. இதை நாம் எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். வாங்க சுவை உறவுகளே, ஸ்டெப் டூக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானோடனே இது கூடவே நாம் எடுத்து வச்சுருந்த ஒரு டீஸ்பூன் கடுகையும் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பித்தோடனேயே இது கூடவே நாம் எடுத்து வச்சுருந்த ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிண்டி விடுங்க. அந்த எண்ணெயோடு அந்த கருவேப்பிலை நல்லாவே கலக்கணும். இப்போது நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த மூணு பச்சை மிளகாயை அதோட ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டுக்கு ஏற்ப போட்டுக்கோங்க சுவை உறவுகளே. இது கூடவே நான் நறுக்கி எடுத்து வச்சுருந்த ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தையும் இதோட ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் கிண்டி விடுங்க சுவை உறவுகளே. இப்போ பாருங்கள் சுவை உறவுகளே, அந்த வெங்காயம் நல்லாவே சாஃப்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இது கூடவே நான் எடுத்து வச்சுருந்த கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கிட்டேன். அந்த ரா ஸ்மெல், அதாவது அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி முந்நூறுலேருந்து முந்நூற்றி ஐம்பது கிராம் கொத்தவரங்காய் எடுத்திருக்கேன் சுவை உறவுகளே. இப்போ பாருங்கள், அந்த மஞ்சத்தூளோட பச்சை வாசனை போனோன்னே இந்த கொத்தவரங்காயை நான் அதோட ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்ட ஆரம்பித்தேன். இதோட குக்கிங் டைம் வந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் எடுத்துக்கிச்சு சுவை உறவுகளே. ஏன்னா அப்போ தான் அந்த கொத்தவரங்காய் வந்து நல்லா வெந்து நமக்கு ஒரு சாஃப்டாக இருக்கும். ஸோ நம்ம மெல்லும் போதே அது வந்து அவ்வளோ அருமையான சுவையை நமக்கு கொடுக்கும். நல்லா திருப்பி திருப்பி கிண்டி விடுங்க சுவை உறவுகளே. அப்போ தான் எல்லா பக்கமும் அந்த கொத்தவரங்காய் வந்து நல்லா வேகும். இது கூடவே நான் எடுத்து வச்சுருந்த அரை கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா ரொம்ப வந்து கொத்தவரங்காய் கிண்டி நம்ம வந்து வத்திருச்சுன்னா அடியில் பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் அது வேகிறதுக்காக கொஞ்சம் ஒரு அரை கப்பு தண்ணி நான் இது கூட ஆட் பண்ணி இதோடையே ஒரு டீஸ்பூன் உப்பும் ஆட் பண்ணிக்கிட்டேன் சுவை உறவுகளே. நல்லா கிளறி விடுங்க. ஒரு டீஸ்பூன் உப்பே வந்து போதுமானது. அதுக்கப்புறம் நம்ம இது கூட உப்பு வந்து சேர்க்க வேணாம். அந்த தண்ணி நல்லா வற்றி வரும்போதே அந்த கொத்தவரங்காய் நல்லா வேக ஆரம்பிச்சிடும் சுவை உறவுகளே. உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்பவே நன்றி என் அருமை சுவை உறவுகளே. தொடர்ந்து எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அருமையான பதிவுகளை கொடுக்க என்றைக்குமே மச்சு ஸ்பைசஸ் மறக்காது. வாங்க சுவை உறவுகளே, ஸ்டெப் த்ரீக்குள்ளே போகலாம். நாம் ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்து வச்சுருந்த அந்த துருவிய தேங்காயை இது கூட ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் கிண்டி விட்டால் போதும் சுவை உறவுகளே. அட்டகாசமான கொத்தவரங்காய் பொரியல் நமக்கு ரெடி ஆயிருச்சு.
அருமையான சுவைகளோடும் எளிமையான செய்முறைகளோடும் நிறைய ரெசிபிஸ் எங்கள்கிட்ட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ மறக்காமல் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிகள் கோடி என் அருமை சுவை உறவுகளே.